நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு பழைய பேனல், கெப்பாசிட்டி பேனல் ஒரு கம்பெனிக்கு வெளியே இருந்து வாங்கினோம். அதை இப்போ வந்து வாட்டர் வாஷ் பண்ணிகிட்ருக்கோம். வாஷ் பண்ணி ஒரு செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கினோம், கோயம்புத்தூரில் வாங்கினோம். அதை வந்து உங்களுக்கு அதில் கெப்பாசிட்டி பேனலுக்கு அதை வந்து நம்ம இது பண்ண போகிறோம். இப்போ ரொம்ப அழுக்காக இருந்தனால அதை வாட்டர் வாஷ் பண்ணுறோம். வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாவது வந்து ஆஹ், நல்லா இருந்ததுன்னா பண்ணணும், இல்லை ஒரு பெயிண்டிங் கோட்டிங் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு எல்டிசிடி சப்ளைக்கெல்லாம் பெரிய அளவு இனிஷியல் காஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம இப்படி ஒரு செகண்ட் பேனலை எடுத்து வாஷ் பண்ணி இதை wiring பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஏதாவது அஹ், இந்த இது எப்படி பண்ணுறேன், இல்லை என்னென்ன wiring பண்ணுறேன் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ இது பண்ணுறேன். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு இனி நல்லா இருந்தால் பார்ப்போம். லைட்டாக நமக்கு ரஸ்ட் இருந்ததுன்னா ஒரு சின்ன ஒரு இப்போ பெயிண்டிங் கோட்டிங் கொடுத்துக்கிடுவோம்.
இந்த பேனல் வாஷிங் பண்ணியிருந்தோம். எல்லாம் பழைய பேனல் தான். அதே மாதிரி ஒரு நூற்றி இருபத்தஞ்சாம் எம்சிசிபி மாட்டிட்டோம். பஸ் பாரு, பஸ் பார்லேருந்து எல்லாம் ஓல்டு இதுதான். ஏன்னா இது நம்ம ஒரு எல்டி சர்வீஸுக்கு லோ பட்ஜெட்டில் அவங்க ஓல்டு பேனல் எடுத்து சர்வீஸ் பண்ணி செய்ததுனால அந்த பழைய பிரேக்கரு ஓரளவு ரெண்டு மூணு கான்டாக்டரு இப்போல்லாம் இருந்ததெல்லாம் திரும்ப சர்வீஸ் பண்ணி கிட்டு க கான்டாக்டர் காயில் போனதெல்லாம் பண்ணியிருக்கோம். இது ஒன்றும் தான் அந்த ரெசிஸ்டன்ஸு கூட கிடக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உள்ள பேனல் இருக்குது கான்டாக்டர். இது மற்ற கான்டாக்டர் எல்லாமே normal three T F thirty four thirty Siemens contactor, இது எம்என்எக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கான்டாக்டரு. ஒரு கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க ஆர்ஒய்பி. கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் பத்தில் நாலு, ஏழரையில் ஒன்று, நாற்பத்தேழு ரூபா, ஒரு ரெண்டு மூணு நாலு கே கேவிஆர் இது பண்ணிகிட்ருக்கோம். கண்ட்ரோல் செக் பண்ணிட்டோம். இதில் என்னென்னா ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா நம்ம மேனுவலில் போகப்படுது. ஈச் அண்ட் எவரி இதுக்கு கீழே ஆன் பண்ணால் மேனுவலில் ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணிக்கலாம். சம்டைம் நமக்கு இந்த கண்ட்ரோலர் ப்ராப்ளம் என்ன கூட திரும்ப என்ன பண்ணிக்கலாம். இது கொடுத்துருக்கோம். இது ஒரு ஆன் ஆஃபு. இது ஒரு எங்கள் local make Neptune reactive power management. இதை நீ எப்படி program பண்ணலான்னு பார்ப்போம். சிடி காயிலுக்குள்ளே இது கொடுத்துருக்குறோம். இது டூ பேஸ் தான் இதில் கொடுக்கக்கூடியது இன்கமரு. இது சிட்டிக்குள்ளே இது பன்னெண்டு ஸ்லாட் இருக்குது. நம்ம வந்து எட்டு ஸ்லாட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம், நாலு ஸ்லாட்டு யூஸ் பண்ணலை. வேறு இது ஒன்றும் இல்லை. சிட்டி காயிலுக்கு ஒரு four hundred for five C T போட்டிருக்கோம். இது ஜஸ்ட் வந்து ஒரு எல்டிசிடி சப்ளைக்கு அவங்க ஒரு ஓல்டு பேனல் எடுத்து பவர் ஃபேக்டருக்கு இது பண்ணதுனால நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்ப்போம். இனி அது ப்ரோக்ராம் மட்டும் எப்படி பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம வெற்றிகரமாக பேனலை இன்ஸ்டால் பண்ணிட்டோம்.
லோடு ரொம்ப இல்லை, அதனால் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஏன்னா எல்லாமே இங்கே வந்து நம்ம இனிஷியல் காஸ்ட் இவங்க அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிட மாட்டாங்க. அதனால் இது இது பண்ணிட்டாங்க. எட்டு இது எட்டு கொடுத்தாச்சு. எட்டுக்கு மேனுவல் ஆட்டோவில் வச்சுருக்கேன். சம்டைம் இது ஒர்க் ஆகட்டா கூட நம்ம மேனுவலில் போட்டலாம். இந்த மாடல் கண்ட்ரோலருக்கு பேர் வந்து NEPTUNE RM eight. இது ஒரு கண்ட்ரோலரு. இதில் வந்து இப்போ ப்ரெசன்ட் பவர் ஃபேக்டர் காணிக்குது பாயிண்ட் நைன் எயிட்டு. இதில் வந்து இது இது வந்து அதோட இப்போ இருக்கக்கூடிய வோல்டேஜ் இது இருபத்தெட்டு ஆம்பியர் அங்கே இதில் வந்து லோட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து இது வாட்ஸு, விஏஹெச், இது எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். இது ப்ரோக்ராமுக்குள்ளே என்ட்ராகும். இந்த செட் பட்டனை பண்ணி அமுக்கி பிடிச்சா போதும், இது ஆட்டோவில் போயிடும். இதை நம்ம ஆஃப் பண்ணியாச்சுன்னா, டவுன் பண்ணாதான் அது வந்து என்ன ஆகும்னா, இது வந்து காசு, இது ஆட்டோ மோடில் இருக்குது. இதை ஆஃப் பண்ணியாச்சுன்னா ஆட்டோ மோடாக இது பிளிங்க் ஆகும். நமக்கு ஏற்கனவே எங்கள் மேனுவலில் பட்டன் கொடுக்கறனால அது நம்ம மேனுவல் நமக்கு தேவையில்லை. இது காசு பை. இதை செட்டு வேல்யூ எவ்வளோ வச்சுருக்கோம், பாயிண்ட் நைன் நைன் நம்ம செட் வச்சுருக்கோம். இதில் எவ்வளோ ஆனாலும் கூட்டிக்கலாம். இப்போ வந்து திரும்ப வந்து திரும்ப உள்ள போகணுன்னா திரும்ப ஒர்க்கை விட என்ன செய்யணும், இந்த செட் பட்டனை பிடிக்கணும். காசு செட் பண்ணியாச்சு. இது ஆன் டைமிங் ரெண்டு செகண்ட் வச்சுருக்கிறேன். ஓகேவா? அதாவது கெப்பாசிட்டி ஆன் பண்ணக்கூடிய டைமிங்கு, ஆஃப் டைமிங்கும் ரெண்டு செகண்ட் தான் வச்சுருக்கிறேன். ஓகேவா? இது வந்து இது வந்து அடுத்தது வந்து ஸ்டெப்பு. எத்தனை ஸ்டெப்பு வச்சுருக்கோன்னா நம்ம எட்டு ஸ்டெப்பு. இதில் பன்னெண்டு எண்ணம் உண்டு, நம்ம எட்டெண்ணம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ரெண்டெண்ணம் போதும்னா ரெண்டெண்ணம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எட்டு வச்சுருக்கனால எட்டு ஸ்டெப்பு யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து இதில் ஏழு வேணாலும் கொடுத்துக்கலாம். ஏன்னா உள்ளே போ இதில் ஒவ்வொரு தடையும் நம்ம உள்ளே போயிட்டு வரும்போது என்ன ஆகும்னா, போயிட்டு திரும்ப தான் ஆட்டோ மோடில் வர வேண்டியிருக்கும். இப்போ ஆட்டோ ஸ்டெப்பு. இது ப்ரோக்ராம். ப்ரோக்ராம் எப்படின்னா பிஎஸ் டூ பிஎஸ் டூக்குன்னா நம்ம முதல்ல ரெண்டு கெப்பா டூ பாயிண்ட் ஃபைவ் கெப்பாசிட்டி வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்கோம். அப்போது ஒன் is to ரெண்டுங்கிற மெத்தடில் தான் இதில் வந்து என்னென்னா ப்ரோக்ராம் நம்ம பண்ணியிருக்கோம். ஒன் பிஎஸ் ஒன்று வச்சானா என்னென்னா one is to one is to ஒன்று அந்த மாதிரி. அதாவது நம்ம எந்த இடத்துக்கு யூஸ் பண்ணுறாங்களோ அதுபடி யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒன் is to ரெண்டு, அதில் ஒன்றுனா ஒன் is to one இஸ்னா two point five, அடுத்தது கெப்பாசிட்டி ரெண்டாவது கெப்பாசிட்டி டூ பாயிண்ட் ஃபைவ். இங்கே அப்படி இல்லை, நமக்கு first capacity two point five, ரெண்டாவது கெப்பாசிட்டி எவ்வளவு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். அதனால் இது ஒன் is to ரெண்டு ப்ரோக்ராம் நம்பர் டூ. இது புரிஞ்சுக்கிடுங்க. இதை வந்து இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க. இது வந்து ஒரு ஓல்டு, நம்ம அதையே யூஸ் பண்ணிட்டோம். ப்ரோக்ராம் வந்து பிஎஸ் டூ த்ரீனா one is to two is to four அந்த டைப்பில் வரும். இல்லை த்ரீனா one is to two is to two two is to two, ஃபோர்னா one is to two is to four. அதாவது முதல்ல டூ பாயிண்ட் ஃபைவ் வச்சுருந்தா அடுத்து என்ன வைக்கணும், ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வைக்கணும். அடுத்தது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் வைக்கணும். அந்த மாதிரி உள்ளது ஃபோர். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த இதில் பார்த்துடுங்க. இதில் எதனா டவுட்டுன்னா கேளுங்க. இது ஜஸ்ட் ஒரு கமிஷனிங் வந்தேன். இது வந்து சிடியோட C by K value. What is mean by C by K வேல்யூனா, first capacitor. இப்போ ஃபஸ்ட்டு கெப்பாசிட்டர் நமக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்குன்னு வைங்களேன். என்னோட capacitor two point five two point five divide by C divide by அந்த சிடியோட ரேஷியோ. நான் இங்கே வந்து சிடியோட ரேஷியோ நானூறு போட்டிருக்கிறேன். அப்போ நானூறு ஃபைவ் பார் ஃபைவ்னா எவ்வளோ ஆச்சு? நானூறு பார் ஃபைவ். அப்போ வந்து நாருன்னா அஞ்சா பிரிக்கும் போது எவ்வளோ வரும்? எண்ணஞ்சு நாற்பது, எண்பது. இதில் வந்து நம்ம two point five divide by எண்பது போடும்போது பாயிண்ட் ஜீரோ த்ரீ வேல்யூ வரும். அதான் நம்ம சி பை கே வேல்யூவாக நம்ம இதில் செட் பண்ணியிருக்கிறோம். சி பை கே வேல்யூவாக செட் பண்ணியிருக்கிறோம். இனி நம்ம இதில் செட் பண்ண வேண்டியது வேறு ஒன்றும் இல்லை. சி இதான் சி பை கே, இது சிடி ரேஷியோ நானூறு வச்சுருக்கிறோம். அது என்ன இதில் இதில் வேறு ஒன்றும் பெரிய செட்டிங் ஒன்றும் கிடையாது. இது இது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆயிரும். லோடு இல்லாத டைமில் இது ஒன்றுன்னே காணிச்சிட்டு இருக்கோம். எப்போ சிடி அங்கே லோடு ஆகுதோ அந்த டைமில் தான் இது ஓவர் வோல்டேஜ் எவ்வளோ வந்தால் இதாகணுங்கள செட்டிங். இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இது எஸ்கேப்பு. இப்போ ஆட்டோ ஆன் கொடுத்தாச்சு. இனி ஆட்டோ ஆன்லேருந்து நேரடியாக என்ன செட் பண்ணியாச்சுன்னா ஆட்டோ ஆனில் வெளியே வந்துடும். நமக்கு இப்போ point nine nine capacitor maintain ஆகுது. ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு கெப்பாசிட்டர் ஆன் பண்ணியிருக்கு. அதுக்கேற்ற அளவு இப்போ நெகட்டிவ் ஃபீட்பேக் ஆச்சுன்னா இதாயிரும். இது ஒரு ஓல்டு பேனலு. நம்ம வந்து ஒரு சிடி எல்டிசிடி சப்ளைக்கு அவங்க வந்து செய்து கேட்டாங்க. ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து அதெல்லாம் கிளியர் பண்ணி இருந்த கெப்பாசிட்டரு கான்டாக்டில் எதெல்லாம் ப்ராப்ளம் இருந்தோ அதெல்லாம் சரி பண்ணி நம்ம இதை சக்ஸஸாக ரன் பண்ணிட்டோம். இப்போ ஆட்டோ ஓடல ஓடுது. சம்டைம் ஏதாவது இதானாலும் நம்ம மேனுவலுக்கு ஒவ்வொரு கெப்பாசிட்டருக்கும் தனித்தனி வச்சிருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிடலாம், மேனுவல் வாட்லையும் ஓட்டிக்கலாம். இப்போ வந்து பாயிண்ட் நைன் நைன் மெயின்டைன் ஆகுது. நம்ம செட்டிங் வேல்யூ பாயிண்ட் நைன் தான் வச்சிருக்கிறோம். அது கணக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போ எவ்வளோ ரன்னிங் ஆம்பியர், நாற்பத்தாறு ஆம்பியர் எடுத்துகிட்டு இருக்கு. முப்பத்தி நாலு ஆம்பியர்னா அதுக்கேற்ற அளவு அது கெப்பாசிட்டி குறைஞ்சிக்கிடும். இதுதான் இதுதான் இந்த இந்த கண்ட்ரோலில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயம் இதில் வந்து என்னென்னா நீங்கள் அதை புரிஞ்சுக்கிடுங்க. எந்த சிடியோட கண்ட்ரோலரையும் டூ பேஸ் இந்த சிடி கண்ட்ரோலருக்கு கொடுக்குறோமோ அதுக்கு ஆப்போசிட் இதெல்லாம் இங்கே பார்த்துக்கிடுங்க. இது ரெண்டும் சிடியோட இது, இந்த இதில் ரெண்டுமே சிடியோடது, இது ரெண்டுமே ஆர் ஒய். இதில் நம்ம எல்லோ பேஸும் ப்ளூ பேஸும் கொடுத்துருக்கோம். அப்போ சிடி காயில் எதில் போடணும்? ஆர் பேஸில் தான் போடணும். அப்போ தான் இது கரெக்டாக ஒர்க் பண்ணும். இது வந்து மேலே உள்ள ஸ்லாட்டு, இதில் ஒரு காமன், இது ஒரு காமன். ஃபஸ்ட்டு காமனில் கொடுக்க சப்ளை ஒன்று இந்த அஞ்சு ஆறுலையும் கிடைக்கும். பாக்கி இங்கே கொடுக்க காமன் சப்ளை இந்த ஆறில் கிடைக்கும். இது இவ்வளோ தான் கனெக்ஷன். இது மட்டும் தான் கரெக்டாக கொடுக்கணும். இங்கே எல்லோ ப்ளூ கொடுத்தீங்கன்னா நீங்கள் சிடி இதில் போடணும், ஆர் பேஸில் போடணும். இதில் ஆறும் பியும் ஆறும் ஒய்யும் போட்டிங்கன்னா அங்கே சிடி இதில் போடணும், பி போடணும். இதை மாறினேன்னா இது ஒர்க் ஆகாது. உங்களுக்கு அந்த இதில் காட்டுற ரீடிங்கும் அந்த இபி மீட்டரில் காணிக்கிற ரீடிங்கும் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த இதில் காட்டக்கூடிய ரீடிங் கரெக்டு. அதை செக் பண்ணிவிடுங்க. இதில் எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.